கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் புகழப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்கிறது, ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு இதுல வரக்கூடிய ஒரு பதம், நினையாமல் இருப்பேன். எதை நினையாமல் இருப்பார்? நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது செய்த செயல்கள், ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக உள்ள செயல்பாடுகள் தேவன் விரும்பத்தக்க காரியங்களாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. தேவனுக்கு விரோதமான எண்ணங்களும் தேவனுக்கு விரோதமான காரியங்களும் தேவனுக்கு விரோதமான பேச்சுக்களும் பேசி ஆண்டவருடைய மனதை புண்படுத்தி நான் செயல்பட்டிருப்பேன். தகப்பனாகிய ஆண்டவருடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தி நான் வாழ்ந்திருப்பேன். நாம் என்று ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறோமோ, அல்லது என்று நான் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறேன் என்கிற நிச்சயம் வருகிறதோ, இயேசு என் பாவங்களை மன்னித்தார் என்கிற நிச்சயம் வரும் பொழுதெல்லாம் ஒன்றை நினைத்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இதுவரை செய்த எல்லா பாவங்களையும் அவர் மன்னித்து அதை மறக்கின்றவராக இருக்கிறார். அந்த பாவங்களை மன்னித்து என் வாழ்க்கையில எனக்கு புது வாழ்வை கொடுக்கின்றவராக இருக்கிறார். என் பாவங்களை மன்னித்து எனக்கு அவர் செயல்படக்கூடிய காரியங்கள் மிகவும் மேன்மையான ஒன்றாக இருக்கின்றது. என் பாவங்களை அவர் நினையாதிருப்பார். இதுதான் மனிதர்கள் பழையதை மறக்க மாட்டார்கள். என்னுடைய மனைவியோடு கூட பேசி கொண்டிருந்தால் திருமணத்திற்கு முன்பதாக நடந்த காரியங்கள் அல்லது எங்களுடைய ஆரம்ப கால காரியங்கள், யாராவது எதையாவது ஒன்று சொல்லியிருந்தா அதை ஞாபகத்தில் வச்சிருக்கக்கூடிய காரியங்கள், அல்லது ஆண்டவராகிய நீர் எங்களை எப்படி ஆண்டவர் நம்மை நடத்தியிருந்தார், இவைகளெல்லாம் மறப்பதே இல்லை. ஆண்டவரோ நம்முடைய பாவங்களை பாராதபடி மன்னித்து ஏற்றுக்கொண்டவர். எந்த நேரத்திலும் அந்த தவறுகளை சுட்டி காட்டுவ, நீ அப்படி பண்ணினவன் தானே, நீ இப்படி பேசினவன் தானே, நீ இப்படி செஞ்சவன் தானே அப்படின்னு சொல்ல மாட்டார். இனி பாவம் செய்யாதிருப்போம். சரிதானா? அப்ப ஆண்டவருடைய செயல்பாடு நம்முடைய பாவங்களை நினைக்கிறவர் அல்ல, நினைவில் வைத்திருக்கிறவர் அல்ல, புது வாழ்க்கையாக நம்மை மாற்றுகிறவர். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீர் இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.